நண்பர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கப் போகும் வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல. இவை பிரபஞ்சத்திலிருந்து வரும் அந்த ஒலி, அந்த ஆன்மாவுக்கு மட்டுமே கேட்கும் ஒலி. இதன் இதயம் உண்மையானது. வாழ்க்கையில் உண்மையிலேயே எதையோ இழந்த ஆன்மாவுக்கு உங்கள் கண்ணீரை யாரோ பார்த்தார்கள். இரவு நேரத்தில் நீங்கள் ரகசியமாக அழுத ஒவ்வொரு கணமும், யாருக்கும் எதுவும் சொல்லாமல் நீங்கள் உங்கள் இதயத்தில் மறைத்து வைத்த ஒவ்வொரு பிரார்த்தனையும், முழுமையடையாமல் போன ஒவ்வொரு கனவும். ஆனால் நீங்கள் இன்னும் நம்பிக்கையை கைவிடவில்லை. இவை அனைத்தையும் பிரபஞ்சம் பார்த்தது. இந்த செய்தி இன்று உங்கள் முன் உள்ளது. இது தற்செயலானது அல்ல. இது இந்த நேரத்தில் பிரபஞ்சம்தானே உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறது. போதும், இப்போது நான் உங்களுக்காக ஒரு பாதையை உருவாக்குகிறேன். உங்கள் வலியை நான் வரமாக மாற்றுவேன். நீங்கள் மிகவும் மென்மையான ஆனால் சக்தி வாய்ந்த ஆன்மா. நீங்கள் உங்கள் புன்னகைக்கு பின்னால் வலியை மறைத்து வைத்திருக்கிறீர்கள். உங்கள் அன்புக்குரியவர்களுக்காக உங்களை நீங்களே மறந்துவிட்டீர்கள். இருப்பினும் யாரிடமும் புகார் செய்யவில்லை. உங்கள் அமைதியில் ஒரு சக்தி வாய்ந்த ஒலி உள்ளது. அது பிரபஞ்சத்திற்கும் கேட்டது. பிரபஞ்சம் அமைதியாக இருக்கவில்லை. அது உங்கள் திறமைகளை சேகரித்து வருகிறது. உங்கள் கண்ணீரை பாதுகாக்கிறது. ஒவ்வொரு உடைந்த தருணத்தையும் ஒட்டுகிறது. இன்று நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பிரபஞ்சம் விரும்புகிறது. உங்கள் வலி ஒருபோதும் வீண் போகவில்லை. உங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. உங்கள் முயற்சிகள் வீணாகிவிட்டன. மற்றவர்களுக்காக வாழும்பொழுது உங்களுக்காக யாரும் ஏன் நிற்கவில்லை என்று நீங்கள் உணர்ந்திருக்கலாம். ஆனால் இன்று பிரபஞ்சம் உங்களுக்காகவே நிற்கிறது. இன்று உங்களிடம் இப்படிச் சொல்கிறது, இன்னும் ஒரு கணம் மட்டுமே, அதன் பிறகு நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த வாசல், அந்த காத்திருப்பு உங்கள் மிக அழகான பரிசாக மாறும். நீங்கள் அத்தகைய ஆன்மா. ஒவ்வொரு புயலிலும் கூட மலர்களை தேடிக் கொண்டிருப்பீர்கள். உங்களிடம் ஒருபோதும் மன்னிப்பு கேட்காதவர்களை நீங்கள் மன்னித்து விட்டீர்கள். துன்பம் மட்டுமே இருந்த இடத்தில் நீங்கள் அன்பை கொடுத்தீர்கள். யாரும் நம்பிக்கையை இழந்த போதும் நீங்கள் நம்பிக்கையை தக்க வைத்துக் கொண்டீர்கள். நீங்கள் இதை உணர்ந்தீர்களா? இவைதான் உங்களை உலகின் மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும் குணங்கள். இந்த குணங்கள் காரணமாகவே இன்று பிரபஞ்சம் உங்களுக்காக வழிகளை திறக்கப் போகிறது. இப்போது எல்லாம் மாறப்போகிறது. உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் இப்பொழுது உங்களிடம் எவ்வளவு ஒளி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வார்கள்.
முழுமையடையாத கனவுகள் இப்பொழுது தானாகவே உங்கள் மடியில் வந்து சேரும். துன்பத்தை மட்டுமே தந்த உறவுகளுக்கு பதிலாக இப்பொழுது அத்தகைய அன்பு வரும். அது உங்கள் இதயத்தை முழுமையாக நிரப்பும். ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது தூங்கவில்லை, அது உங்களுக்காக விழித்திருக்கிறது. நீங்கள் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தீர்கள், உங்கள் ஆன்மாவின் அந்த ஒளி, அந்த தூய்மை இப்போது எவ்வளவு பிரகாசமாக மாறியிருக்கிறது என்பதை அது பிரபஞ்சத்தையும் தன் பக்கம் ஈர்க்கிறது. உங்களிடம் ஏதோ ஒரு சிறப்பு இருக்கிறது. அது புனிதமானது. நீங்கள் வெறும் மனிதர் மட்டுமல்ல, நீங்கள் ஒரு செய்தி. துன்பத்திலும் ஒளியை உயிர்ப்புடன் வைத்திருப்பது எப்படி என்பதைக் காட்டும் செய்தி. நீங்கள் ஒரு உதாரணம். உடைந்தாலும் எப்படி நிற்க வேண்டும் என்பதைக் காட்டும் உதாரணம். இப்பொழுது பிரபஞ்சம் உங்கள் முன் குனிந்து சொல்கிறது, நீங்கள் இழந்ததை நான் திரும்பக் கொடுக்க வரவில்லை, அதற்கு மேல் கொடுக்க வந்தேன். நீங்கள் தனியாக அழுதபோதும், உங்கள் இதயத்தில் ஏதோ ஒரு இதயத்தை உடைக்கும் வார்த்தையை மறைத்து வைத்த போதும், உங்கள் துயரம் யாருக்கும் தெரியாமல் சிரிப்பை அணிந்த போதும், அதெல்லாம் பிரபஞ்சத்தின் பார்வையிலிருந்து தப்பவில்லை. நீங்கள் நம்பிக்கையை விட்டுவிட்டு ஒவ்வொரு கணமும் இன்னும் ஒரு நாள் பொறுத்துக் கொள்வேன் என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கொண்ட ஒவ்வொரு நாளும், நீங்கள் உங்களை நீங்களே அணைத்துக் கொண்டு தூங்கிய ஒவ்வொரு இரவும், அந்த தருணங்கள் அனைத்தையும் பிரபஞ்சம் கவனமாக பாதுகாத்தது. இன்று உங்களுக்கு வந்த இந்த செய்தி ஒரு பரிசு அல்ல. இது உங்கள் ஆன்மாவிற்கு பிரபஞ்சத்தால் வழங்கப்பட்ட மரியாதை. ஏனென்றால் நீங்கள் ஒருபோதும் தோற்கவில்லை. நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழும் நபர் அல்ல. நீங்கள் பல முறை உங்கள் மகிழ்ச்சியை தியாகம் செய்துள்ளீர்கள், மற்றவர்களின் முகங்களில் புன்னகையை கொண்டு வர. நீங்கள் பல முறை உங்களை பின்னுக்கு தள்ளியுள்ளீர்கள், யாராவது முன்னேறுவதை பார்க்க ஒருவேளை. அதனால்தான் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தபோது நீங்கள் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. உங்கள் போராட்டத்தை நீங்களே எதிர்கொண்டீர்கள். உங்கள் காயங்களுக்கு நீங்களே ஆறுதல் அளித்தீர்கள். ஆனால் இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. பிரபஞ்சம் தானே உங்கள் காயங்களுக்கு மருந்து போடப் போகிறது. இப்போது அந்த நேரம் உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு மனிதர்களிடமிருந்து அல்ல, பிரபஞ்சத்திடமிருந்து பதில் கிடைக்கும். அந்த பதில் கருணையுடனும் வரங்களுடனும் நிறைந்திருக்கும். உங்கள் வலி இப்பொழுது ஒரு விதை மட்டுமே. அதிலிருந்து ஒரு பெரிய மரம் வளரப்போகிறது. அது உங்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் உத்வேகமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்காக அதிகம் கேட்டதில்லை. ஆனால் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கப் போவது நீங்கள் கற்பனை செய்யாத அனைத்தையும் கொண்டிருக்கும். உங்கள் உடைந்த கனவு இப்பொழுது முற்றிலும் புதிய வடிவில் வரப்போகிறது.
உங்கள் முழுமையற்ற உறவுகள் இப்பொழுது உண்மையான அன்பால் நிரம்பப் போகின்றன. ஏனென்றால் பிரபஞ்சத்தின் விதி தெளிவாக உள்ளது. யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்கள் பெறுவார்கள். யார் உண்மையுள்ளவர்களோ அவர்கள் அற்புதங்களுக்கு தகுதியானவர்கள். நீங்கள் அந்த வகையை சேர்ந்தவர். பிரபஞ்சம் இப்போது உங்கள் சக்தியை அங்கீகரித்துள்ளது. உங்கள் ஆன்மாவிலிருந்து வெளிப்படும் அந்த கருணை, பொறுமை, அன்பின் அலைகள் இப்பொழுது முழு பிரபஞ்சத்திலும் ஒலிக்கின்றன. அப்படியானால் பிரபஞ்சம் நிச்சயமாக பதிலளிக்கும். இப்போது உங்கள் வழியில் அத்தகையவர்கள் வருவார்கள். அவர்கள் உங்கள் ஆன்மாவின் ஆழத்தை புரிந்து கொள்வார்கள். நீங்கள் சொல்லாமலேயே உங்களை உணர முடியும். உங்கள் சக்தியை பார்த்து அதை மதிக்கிறார்கள். இப்பொழுது உங்கள் நிதி நிலையிலும் ஒரு மாற்றம் வரப்போகிறது. அது உங்களுக்கு உங்கள் மீதும் பிரபஞ்சத்தின் மீதும் மீண்டும் நம்பிக்கையை திரும்பக் கொண்டு வரும். நீங்கள் தனியாக, அருவருப்பாக அல்லது உடைந்ததாக உணர்ந்த ஒவ்வொரு இடத்திலிருந்தும் இப்பொழுது நீங்கள் எழப்போகிறீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்கள் அழைப்பை கேட்டது. பதில் இப்பொழுது வரத் தொடங்கிவிட்டது. மெதுவாக, மென்மையான காற்று போல, உண்மையான அன்பின் சிறிய சிறிய அற்புதங்களின் வடிவில் நீங்கள் மறைத்த அந்த காயங்கள் மீது இப்போது பிரபஞ்சம் தனது கவனத்தை செலுத்தியுள்ளது. இப்போது புரிந்து கொள்ளுங்கள், ஏதோ ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. ஒருவேளை நீங்கள் ஒருபோதும் அடையாளம் காண முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் உங்களைச் சுற்றியுள்ள சக்தி மாறிவிட்டது. ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் எழுந்திருக்கும் போது உங்கள் இதயத்தில் உணரும் சோர்வு இப்போது மெதுவாக குறைகிறது. உங்கள் ஆத்மாவுக்கு இப்போது நிவாரணம் கிடைக்கிறது. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்கள் பக்கத்தில் அமர்ந்து உங்களுக்கு பதிலளிக்கிறது. உங்களை இரவில் விழித்திருக்கச் செய்த வலி இப்பொழுது உங்களை உள்ளிருந்து பலப்படுத்துகிறது. பிரபஞ்சத்திற்கான செய்தி தெளிவாக உள்ளது. நீங்கள் உடைக்கப்படவில்லை, நீங்கள் வடிவமைக்கப்படுகிறீர்கள். நீங்கள் சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும் உப்பு மற்றும் நீர் மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்தின் பூமியில் விதைகளாக நடப்பட்டது. அதிலிருந்து இப்போது அன்பு, அமைதி மற்றும் செழிப்பின் கனிகள் பிறக்கப் போகின்றன. இப்பொழுது அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. நீங்கள் திடீரென்று உங்களிடம் சொல்லிக் கொள்வீர்கள், நான் ஒருபோதும் தோற்காத நபர். உங்கள் ஆன்மாவின் ஆழம் பிரபஞ்சத்தை தொட்டது. இப்போது நீங்கள் நடக்கும் பொழுது பாதைகள் தானாகவே நேராக மாறும். நீங்கள் எதை விரும்பினாலும் அது உங்களை விட்டு ஓடாது. ஏனென்றால் பிரபஞ்சம் நீங்கள் யார் என்பதை அறிந்திருக்கிறது. நீங்கள் யாரும் இல்லாத போதும் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் உங்களை பிடித்துக் கொண்டவர்.
இப்பொழுது அதற்கு பதிலாக பிரபஞ்சம் உங்கள் முழு பயணத்திற்கும் அர்த்தம் தரும் அனைத்தையும் உங்களுக்கு வழங்கப் போகிறது. இது ஒரு செய்தியின் வடிவத்தில் வரலாம், ஒருவேளை திடீரெனச் சந்தித்த ஒருவரின் வடிவில், அல்லது ஒரு சாதாரண தருணத்தில் அது உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றக்கூடும். பிரபஞ்சம் இப்போது கூச்சல்களில் பதிலளிக்காது. அது அமைதியிலும் சாந்தியிலும் உண்மையான இதயத்தின் ஆழத்திலும் தனது இருப்பை காட்டுகிறது. இப்போது நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டியதில்லை. எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. வெறுமனே அமர்ந்து உங்களுக்காக எழுதப்பட்ட அந்த மாயாஜாலத்தை அனுபவியுங்கள். பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்தது, ஏனென்றால் நீங்கள் சாதாரணமானவர் அல்ல. நீங்கள் மற்றவர்களை விட வேறுபட்டவர். உங்களிடம் அந்த ஒளி உள்ளது. காலத்தின் தூசியில் மறைந்திருந்த அந்த ஒளி இப்போது மீண்டும் வெளிப்படப் போகிறது. உங்கள் வாழ்க்கை இப்பொழுது வெறும் வாழ்வதற்காக அல்ல, இது உண்மையான அர்த்தத்தில் வாழ்வதற்காக. நீங்கள் அடக்கிய ஒவ்வொரு ஆசையும், நிறைவேறாத ஒவ்வொரு கனவும் இப்பொழுது பிரபஞ்சம் தானாகவே அவற்றை நிறைவேற்றும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளது. இது நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்பதால் நடப்பதில்லை, நீங்கள் தகுதியானவர் என்பதால் நடக்கிறது. உங்கள் கண்ணீர், உங்கள் பொறுமை, உங்கள் பிரார்த்தனைகள் இவை அனைத்தும் இப்போது பிரபஞ்சத்தை உங்கள் பக்கம் நிறுத்தியுள்ளன. ஆகவே இன்று முதல் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கதை முழுமையடையாதது அல்ல. உங்கள் முடிவு துயரமானது அல்ல. உங்கள் வாழ்க்கை அற்புதங்களால் நிறைந்தது. அவை இப்போதுதான் தொடங்குகின்றன. இதுவரை வந்த எந்த கஷ்டங்களும் இப்போது உங்களுக்கு வழிகாட்டிகளாக மாறிவிட்டன. நீங்கள் இப்போது வெறுமனே வாழ்வதில்லை. நீங்கள் விழித்தெழுந்தீர்கள். பிரபஞ்சம் உங்களை ஒரு தூதராக தேர்ந்தெடுத்துள்ளது. அதனால் இனிமேல் நடக்கும் எதற்கும் பயம் இருக்காது. அன்பின் ஒளி மற்றும் பரம ஆசீர்வாதம் மட்டுமே இருக்கும். இந்த பிரபஞ்ச பயணத்தில் நீங்கள் இப்போது தனியாக இல்லை. ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது உங்களுடன் ஒவ்வொரு அடியிலும் நடக்கிறது. உங்கள் கண்ணீர் வீண் போகவில்லை, ஏனென்றால் அவை இப்போது உங்களுக்காக வரமாக திரும்பி வருகின்றன. இந்த செய்தி உங்கள் இதயத்தை தொட்டால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இவை வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, இது பிரபஞ்சத்தின் வாக்குறுதி. உங்கள் நேரம் வந்துவிட்டது, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை கொடுக்க. இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கும் இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தியை கொண்டுள்ளது. இந்த காணொளி ஒரு சாதாரண செய்தி மட்டுமல்ல, இது பிரபஞ்சத்திலிருந்து வந்த ஒரு எச்சரிக்கை, ஒரு அடையாளம். இதை நீங்கள் இப்போது புரிந்து கொள்ளவில்லை என்றால் உங்கள் சொந்த முயற்சியை, உங்கள் வெற்றியை தோல்வியாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த செய்தி உங்கள் வாழ்க்கை பாதையை தெளிவாக காட்ட வந்துள்ளது.
இதை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டு சரியான திசையில் அடியெடுத்து வைத்தால் உங்கள் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிய நிலையில் உங்களை கண்டுகொள்வீர்கள். ஆனால் நீங்கள் இதை புறக்கணித்தால், நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் சொந்த வெற்றியை தோல்வியாக மாற்றிக்கொள்வீர்கள். அது நடக்கக்கூடாது. நீங்கள் எதை இழந்தீர்கள் என்பதை புரிந்து கொள்ளும் நேரத்தில் மிகவும் தாமதமாகிவிடும். பெரும்பாலும் நாம் வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைக்கிறோம். நாம் செய்வது சரி என்று மனதில் நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் செல்லும் திசை சரியானது. நீங்கள் உண்மையில் அந்த வழியில் செல்கிறீர்களா? அது உங்கள் வாழ்க்கையை உயர்ந்த இடங்களுக்கு இட்டுச் செல்லுமா? இல்லையெனில் நீங்கள் எங்காவது உங்களுக்காக பிரச்சனைகளை உருவாக்குகிறீர்களா? பிரபஞ்சத்தின் அறிகுறிகள் எப்போதும் நமக்கு எது நல்லது எது இல்லை என்று சொல்ல வரும். இந்த அறிகுறிகளை புரிந்து கொண்டு அவற்றை பின்பற்றினால் நம் வாழ்க்கை எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறும். ஆனால் நாம் இந்த அறிகுறிகளை புறக்கணித்தால் நாம் தவறான முடிவுகளை எடுப்போம். நம் வழியில் தடைகள் ஏற்படும். இந்த வீடியோ நீங்கள் செய்யக்கூடிய தவறிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக உள்ளது. நீங்கள் பிரபஞ்சத்தின் செய்தியை புறக்கணித்தால் இந்த செய்தி உங்களை எச்சரிக்கவும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரவும் உள்ளது. நீங்கள் முன்னேற வேண்டும், உங்கள் கனவுகளை நனவாக்க வேண்டும், உங்கள் வாழ்க்கையின் சிறந்த பதிப்பாக மாற வேண்டும் என்று பிரபஞ்சம் விரும்புகிறது. நம் வாழ்வில் சில திருப்பங்கள் வரும். அப்போது நாம் சரியான திசையில் செல்கிறோம் என்று தோன்றும். நாம் கடினமாக உழைப்போம், போராடுவோம், நாம் விரும்புவதை பெற முயற்சிப்போம். ஆனால் சில சமயங்களில் நமக்கு தெரியாது, நாம் செல்லும் திசை நம்மை சரியான இடத்திற்கு அழைத்துச் செல்லாது. பிரபஞ்சத்தின் அறிகுறிகளை புரிந்து கொள்ளாமல், பார்க்காமல், புரிந்து கொள்ளாமல் ஒரு முடிவை எடுப்போம். அவை பின்னர் நமக்கு வருத்தத்தை அளிக்கும். அதனால்தான் இந்த செய்தியை கேட்பது மிகவும் அவசியம். நீங்கள் இதை சரியான முறையில் புரிந்து கொண்டால் உங்கள் வெற்றியை நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள். இந்த செய்தி உங்களுக்கான ஒரு ஆசீர்வாதம். பிரபஞ்சம் உங்களிடம் சொல்கிறது. ஒவ்வொரு பெரிய முடிவையும் எடுக்கும் முன் உங்கள் இதயத்தின் குரலை கேளுங்கள். வாழ்க்கையின் அவசரத்தில் நாம் பெரும்பாலும் நம் உள் உண்மையை மறந்துவிடுகிறோம். உங்களுக்குள் ஒரு விலைமதிப்பற்ற சக்தி மறைந்துள்ளது. அது சரியானது, தவறை தீர்மானிக்க முடியும். நீங்கள் அதை அடையாளம் கண்டு அதன்படி நடந்தால் நீங்கள் ஒருபோதும் தோற்க மாட்டீர்கள். இந்த சக்தி, அந்த ஒலி நீங்கள் தவறு செய்யப் போகும்போது எச்சரிக்கும். ஆனால் நீங்கள் இந்த ஒலியை கேட்பீர்களா? இல்லை. ஏனென்றால் நாம் வெளி உலக ஒலிகளில் எவ்வளவு மூழ்கி விடுகிறோமோ அவ்வளவு தூரம் நம் சொந்த ஒலியை அடக்கி விடுகிறோம் என்று பிரபஞ்சம் சொல்கிறது. இப்போது நேரம் வந்துவிட்டது.
உங்கள் அடுத்த அடியை கவனமாக எடுத்து வையுங்கள். நீங்கள் செல்லும் பாதையில் ஒரு சிறிய கவனக்குறைவு கூட உங்கள் உழைப்பை வீணாக்கலாம். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் உங்களுடன் உண்மையாக இருக்கும் பொழுது மட்டுமே உங்களுக்கு சரியான பாதை கிடைக்கும். இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையில் ஒளியை பரப்பவும் உங்கள் மனதின் குழப்பத்தை நீக்கவும் உள்ளது. வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் உடனடியாக கிடைக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பலமுறை நீங்கள் கடினமாக உழைப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு உடனடி முடிவுகள் தெரியாது. அப்படியான சமயங்களில் பயப்படாமல் பொறுமையையும் நம்பிக்கையையும் கடைபிடிப்பது முக்கியம். பிரபஞ்சம் எல்லாமே அதன் சரியான நேரத்தில் நடக்கும். உங்களுக்கு எது சரியானதோ அது உங்களை தேடி நிச்சயம் வரும். ஆனால் அதற்காக நீங்கள் உங்கள் சக்தியை நேர்மறையாக வைத்திருக்க வேண்டும். விரைவில் தோல்வியடையும் நபர்களிடம் வெற்றியின் கதவுகள் மூடப்படும். ஆகவே நீங்கள் இந்த நேரத்தில் ஏதேனும் கடினமான கட்டத்தில் இருந்தால் இது ஒரு சோதனை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நேரம் உங்களை பலப்படுத்த வந்துள்ளது. அடிக்கடி மற்றவர்களின் பேச்சுகளில் நாம் நம்மை பலவீனமாக உணர்கிறோம். ஆனால் பிரபஞ்சம் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறது, நீங்கள் தனித்துவமானவர். உங்களிடம் உள்ள சக்தி மற்றவர்களிடம் இல்லை. பிரபஞ்சம் உங்களுக்கு மேலும் சொல்கிறது, உங்கள் தன்னம்பிக்கையே உங்களின் மிகப்பெரிய பலம். நீங்கள் உங்களை நம்பினால் எந்த இலக்கையும் அடைய முடியும். நீங்கள் தோற்றுவிட்டதாக உணரும்போது உங்கள் கடின உழைப்பையும் போராட்டத்தையும் நினைவில் கொள்ளுங்கள். இந்த நிலையை அடைய நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தீர்கள் என்று யோசியுங்கள். இதை இப்படி விட்டுவிடுவீர்களா? இல்லை. பிரபஞ்சம் எப்போதும் இதை வலியுறுத்தும். உங்கள் கர்மாவில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் செய்யும் எந்த வேலையையும் முழு முயற்சியுடனும் நேர்மையுடனும் செய்யுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் வேலையை சரியாகச் செய்யும் பொழுது முடிவுகள் தானாகவே வரும். பல சமயங்களில் நாம் எளிதான வழியில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் பிரபஞ்சம் உங்களுக்கு எச்சரிக்கை விடுகிறது. அத்தகைய வழிகள் உங்கள் வெற்றியை தோல்வியாக மாற்றலாம். பிரபஞ்சம் சொல்கிறது, உண்மையும் நேர்மையும் மட்டுமே உங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சியையும் வெற்றியையும் தரும். நீங்கள் தவறான வழியில் செல்ல நினைத்தால் இப்போதே நிறுத்துங்கள். நமது உணர்வுகள் நமது முடிவுகளில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நாம் கோபமாகவோ அல்லது விரக்தியிலோ இருக்கும்பொழுது தவறான முடிவுகளை எடுக்கிறோம். பிரபஞ்சம் உங்களுக்கு கற்பிக்கிறது உங்கள் உணர்வுகளை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்று. நீங்கள் எந்த ஒரு கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அமைதியாக இருங்கள். சிந்தித்து முடிவெடுங்கள். இதுவே உங்களின் மிகப்பெரிய ஆயுதம். இது உங்களை தோல்வியடையாமல் பாதுகாக்கும்.